மோடியோட இந்த மதவெறி பேச்சு தற்போது மேற்கு வங்கத்துல Mamata Banerjee அவர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில மேற்கு வங்க தேர்தல் களத்தை பத்தின பல்வேறு வகையான தகவலை தான் இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். முதல் இரண்டு கட்ட தேர்தலுக்கு பிறகு தற்போது மூன்றாம் கட்ட தேர்தலை நோக்கி நம்ம இந்தியா போயிட்டு இருக்கு. இந்த நிலையில தொடர்ந்து மோடி அவர்கள் இந்த மதம் ரீதியான பல பிரச்சாரங்களை மேற்கொண்டு இருப்பது தற்போது மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் மோடிக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு முக்கிய காரணம் இங்க என்னன்னு பார்த்தா, மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் தொகையில இஸ்லாமியர், பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடி மக்களோட மக்கள் தொகை மிக அதிகமாக இருக்கும். இஸ்லாமியர்கள்ல இருபத்தி ஏழு சதவீதமும், பட்டியலினத்தவர் இருபத்தி மூணு புள்ளி ஐந்து சதவீதமும், பழங்குடியினர் அஞ்சு புள்ளி எட்டு சதவீதமும் இருக்காங்க. மேற்கு வங்கத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்பு வரை கூட முஸ்லிம்களோட வாக்குகள் தான் பெருமளவுல இடதுசாரிகள் தான் பெற்றுட்டு வந்தாங்க. ஆனா இரண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு இது அப்படியே மாறி இருக்கு. முஸ்லிம்களோட வாக்குகள் அனைத்துமே மம்தாவோட பக்கம் திரும்பி இருக்கு. மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்டிஎஸ் லோக்நிதி நடத்திய ஆய்வோட முடிவுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் எழுபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேலாக முஸ்லிம்களோட வாக்குகள் அத்தனையுமே மம்தா பானர்ஜியோட திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தான் அதிகமா பெற்றிருக்குங்கிற ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. பெரும்பான்மையான ஒரு பலத்தோட பாஜகவை வீழ்த்துவதற்கு மம்தாவிற்கு இஸ்லாமியர்களோட வாக்கு தான் அதிகமா உதவி செஞ்சிருக்குன்னு தான் இந்த அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கு. மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் பாஜகவிற்கும் இன்னொரு பக்கம் திரிணாமுல் காங்கிரஸ் கடை தான் இப்ப தற்போது மிக முக்கியமான அனல் பறக்கக்கூடிய ஒரு போட்டி நிலவிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலை இப்படி நிலவிட்டு இருந்தாலுமே கூட மோடியோட இந்த மதவெறி சார்ந்த இந்த பிரச்சாரம் தான் Mamata Banerjee அவர்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு பக்கபலமா அமைச்சு இன்னும் இஸ்லாமியர்களோட ஓட்டுகள் அத்தனையுமே வந்துட்டு இப்ப Mamata Banerjee அவர்களுக்கு சாதகமாக போகிறதுக்கு மோடியே ஒரு காரணமா அமைஞ்சிருக்காரு. தொடர்ந்து மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக வரப்போறோம், நானூறுக்கு நானூறு தொகுதிகளை வந்துட்டு கைப்பற்ற போறோங்கிற இந்த மாதிரியான ஒரு பிரச்சாரத்திற்கு மத்தியில மோடியோட இந்த இலக்குல வடமாநிலங்கள் முழுவதுமே மிகப்பெரிய ஒரு சரிந்த பாதகமான ஒரு நிலையை தான் தற்போது பாஜகவிற்கு ஏற்படுத்தி இருக்கு. இதற்கு முக்கிய காரணமே சிறுபான்மை மக்களை பற்றி தொடர்ந்து மோடி அவரோட பிரச்சாரங்கள்ல வந்துட்டு பேசிட்டு வர்றதுதான் காரணமா அமைஞ்சிருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் பதினேழு சதவீதமாக இருந்த பாஜகவோட வாக்கு சதவீதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது புள்ளி ஏழு சதவீதமாக உயர்ந்தது. மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ரெண்டு நாடாளுமன்ற தொகுதிகளில் பதினெட்டு தொகுதிகளை பெற்று பிரதான எதிர்க்கட்சியாக பாஜக உருவெடுத்திருந்தது. இப்படி முக்கியமான எதிர்க்கட்சியாக மேற்கு வங்கத்துல பாஜக இருந்திருந்தாலும் கூட தற்போது இந்த சிஎஸ்டிஎஸ் அப்படிங்கிற இந்த ஆய்வறிக்கையின் அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்த முறை பாஜக மேற்கு வங்கத்துல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்குங்கிறதா இதுல வெளிக்காட்டப்பட்டிருக்கு. மிக முக்கியமா பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த ஆய்வறிக்கை என்ன சொல்லியிருக்குன்னா, பட்டியலினத்தவர்களோட வாக்குகளை பெருமளவு பாஜக தான் கைப்பற்றி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட பட்டியலினத்தவர்களோட வாக்கு இல்லாம பாஜகவால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பதினெட்டு எம்பி தொகுதிகளை வென்றிருக்கவே முடியாது அப்படிங்கிறத இந்த மேற்கு வங்க அரசியல் விமர்சகர்களோட கருத்தாகவும் அமைஞ்சிருக்கு. பட்டியலினத்தவர்கள்ல ராஜ்பன்சி மற்றும் நாமசூத்திரர் சமூகத்தினர் வந்து பெரும்பான்மையாக இருந்துட்டு இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ராஜ்பன்சியோட வாக்குகள் வெறும் ஒன்பது சதவீதம் வாக்குகள் பெற்றிருக்கக்கூடிய பாஜக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களோட எழுபத்தி ஐந்து சதவீத வாக்குகளையும் பெற்றிருந்தது. அதே போல நாமசூத்திரர்களோட வாக்குகள்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல வெறும் பத்து சதவீத வாக்குகளை மட்டும்தான் பாஜக பெற்றிருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் ஐம்பத்தி நாலு சதவீத வாக்குகளையும் பெற்றிருந்தது. அதே போல மற்ற பட்டியல் சமூகத்தினரோட வாக்குகளை பாதிக்கு மேல பெற்றது பாஜக. அதே போல ஓபிசி மக்கள் வாக்குகளிலும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சென்று கொண்டிருந்தக்கூடிய வாக்குகள் பெருமளவுக்கு பாஜகவிற்கு தான் மாறி இருந்தது. இதுல முக்கியமா பாஜக கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு வியூகம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாமசூத்திரர்களோட பலர் கிழக்கு பாகிஸ்தான்ல இருந்து இந்தியா பாகிஸ்தானோட பிரிவினின் போது இந்தியாவிற்குள்ள குடியேறிய ஒரு இந்துக்கள் ஆவாங்க. அதே போல பாகிஸ்தான்ல இருந்து பிரிஞ்சு வங்கதேசம் உருவான போது ஏராளமானோர் இந்த மேற்கு வங்கத்துல தான் வந்து குடியேறினாங்க. சிஏஏ சட்டத்தின் மூலமாக பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்திலிருந்து குடியேறிய இந்துக்களுக்கு இந்திய குடியுரிமை அங்கீகரிக்கப்படும் சொல்லி நாமசூத்திரர்களோட மத்தியில பாஜக தொடர்ந்து பிரச்சாரங்களை எல்லாம் மேற்கொண்டுட்டு இருந்தது. இதனாலேயே நாமசூத்திரர்களோட இந்த வாக்கு வங்கிங்கிறது பாஜகவின் பக்கமே இருந்தது. மேலும் வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய பெரும்பான்மைவாதத்தால அவங்க வந்துட்டு எதிர்கொண்டுட்டு இருக்கக்கூடிய சில முக்கியமான சிக்கல்களை எல்லாம் வந்துட்டு மையப்படுத்தி பாஜக எப்படியாவது தன்னுடைய வலைக்குள்ள இந்த நாமசூத்திரர்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு வகையான சூழ்ச்சிகளையும் செஞ்சிட்டு இருந்தாங்க. மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் பழங்குடியினரோட மத்தியில அவங்களோட பகுதிகளில் வளர்ச்சி எதுவுமே நடைபெறல அப்படிங்கிற ஒரு கோபம் தான் மம்தா ஆட்சியின் மீது அவங்களுக்கு இருக்கு. இதை வச்சுட்டே தான் பாஜக இப்ப வரைக்குமே அவங்களோட மனநிலையை தன்னுடைய பக்கம் ஈர்த்து Mamata Banerjee மீது இருக்கக்கூடிய கோபத்தை தன் பக்கம் வாக்கு சதவீதமாக வந்து உயர்த்திட்டு இருக்கு. மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதி ரீதியான கணக்குகளை காட்டிலும் மதம் ரீதியான கணக்குகள் தான் தேர்தலில் மிகப்பெரிய ஒரு செல்வாக்குகளை ஏற்படுத்திட்டு இருக்கு. இப்படி மோடி ஒவ்வொரு இடங்கள்லயுமே இந்த இஸ்லாமிய மக்களை மட்டுமே மையப்படுத்தி அவங்கள தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஒரு கருவியாக உபயோகப்படுத்தி அங்க இருக்கக்கூடிய இந்து மக்களோட ஓட்டை தன் பக்கம் சாதகப்படுத்துறதுக்கு தான் பல வகையான விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் தற்போது மோடியோட இந்த மதவாத அரசியல் மேற்கு வங்கத்துல அப்படியே தலைகீழா மாறி இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுமே அதிக அளவுக்கு தற்போது திரிணாமுல் காங்கிரஸ் பக்கம் இப்ப சாஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த அறிக்கை நமக்கு மிக தெளிவா வெளிப்படுத்துது. அதே போல மேற்கு வங்கம் முழுவதுமே அனைத்து கட்சிகளும் மேற்கொள்ளப்படும் பரப்புரைகள்ல தேசிய அளவிலான பிரச்சனைகளை காட்டிலுமே இந்த உள்ளூர் விவகாரங்களுக்கே அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருது. உள்ளாட்சி தேர்தலில் காங்கிரசும் இடதுசாரிகளும் சேர்ந்து வெற்றி பெற்ற வாக்குகள் இருபத்தி ஒரு சதவீதம் தான். அதே சமயம் பாஜகவோட வாக்கு சதவீதம் இருபத்தி மூணு சதவீதமாக குறைஞ்சிருக்கு. உள்ளாட்சி தேர்தலை போன்றே நாடாளுமன்ற தேர்தலிலுமே இடதுசாரிகள் மற்றும் காங்கிரஸ் இணைஞ்சு மம்தாவிற்கு எதிரான வாக்குகளை கணிசமாக பிரிக்கும் பட்சத்துல பாஜகவோட வாக்கு வங்கி பெரிய அளவுல குறையும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. உள்ளாட்சி தேர்தலை போன்றே நாடாளுமன்ற தேர்தலையும் மக்கள் எதிர்கொள்வார்களா அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியாது. இப்படி இருந்தாலுமே கூட மேற்கு வங்க தேர்தல் பிரச்சாரங்கள்ல உள்ளூர் பிரச்சனைகளை மையமாக வச்சுதான் தற்போது பிரச்சாரங்களை எல்லாம் மேற்கொண்டுட்டு இருக்கிறத நம்ம இங்க மிக முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தியா அமைஞ்சிருக்கு. பாஜக பல மாநிலங்களை செய்வதை போலவே திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியிலிருந்து முக்கிய தலைவர்களை பாஜகவோட தற்போது இணைச்சிட்டு வருது. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியோட மாநில பொதுச் செயலாளர் குணால் கோஷ் பாஜக வேட்பாளருடன் மேடையில பகிர்ந்து கொண்டதால அவரை கட்சியிலிருந்து நீக்கியிருக்காங்க mamata banerjee. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலின் போது இப்படி பலர் திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுல இணைஞ்சிருக்காங்க. இது பாஜகவிற்கு பெருமளவுக்கு கை கொடுத்திருந்தாலுமே இரண்டு கட்ட தேர்தல் முடிஞ்சு மூன்றாம் கட்ட தேர்தல் நடைபெறக்கூடிய இந்த ஒரு நிலையில அதே திட்டத்தை மீண்டும் செயல்படுத்தி வருது பாஜக. மேற்கு வங்கத்துல பாஜகவோட சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சுவேந்து அதிகாரி திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுல இணைஞ்சிருக்காரு. இப்படி பாஜக பலம் பெறுவதற்கு பல தலைவர்களை திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து தன்னுடைய கட்சிக்கு இணைச்சிட்டு இருக்கு. கருத்து கணிப்புகளை பொறுத்த வரைக்கும் பாஜக மற்றும் திரிணாமுல் காங்கிரஸ்க்கு இடையே நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளிலுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அனல் பறக்கிற ஒரு போட்டி நிலவிட்டு இருக்கு. பாஜகவோட அனைத்து திட்டங்களுக்கும் எதிர் திட்டங்களை நடைமுறைப்படுத்தி பெரும் சவாலை கொடுத்துட்டு இருக்காங்க mamata banerjee. இந்தியாவுல அதிக நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்ட மூன்றாவது மிகப்பெரிய மாநிலமாக தான் மேற்கு வங்கம் இருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு நாடாளுமன்ற தொகுதிகள் அங்க இருக்கு. மம்தா பானர்ஜியோட இந்த திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கும் பாஜகவிற்கும் இடையான இந்த போட்டி தற்போது மதம் சார்ந்த ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கிறதால முழுக்க முழுக்க மம்தா பானர்ஜிக்கு தான் இப்ப சாதகமாக பல நிலவரம் இருக்கிறதாக அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம் நமக்கு தெரிவிக்குது. இதுல மிக முக்கியமா இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தா, கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு ஆண்டுகளாக கம்யூனிஸ்டோட கோட்டையாக தான் மேற்கு வங்கம் இருந்திருக்கு. அப்படி மேற்கு வங்கத்துல இரண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சியை திரிணாமுல் காங்கிரசிடம் பறி கொடுத்தாங்க இடதுசாரிகள். அதன் பின்னாடி தொடர்ச்சியாக மோசமான பின்னடைவை தான் இடதுசாரிகள் வந்துட்டு சந்திச்சிட்டு இருக்காங்க. மேற்கு வங்கத்துல எந்த கட்சி எத்தனை தொகுதிகளை வெற்றி பெறும் என்ற விவாதத்துல இடதுசாரிகளோட பெயரே இல்லாம போயிருக்கக்கூடிய ஒரு நிலையில தற்போது கம்யூனிஸ்டோட நிலை மேற்கு வங்கத்துல இருக்கு. அதே சமயம் மேற்கு வங்கத்துல சொல்லிக் கொள்ளும்படியாக பெரிய சக்தியாக இல்லாம இருந்த பாஜக எப்போது கம்யூனிஸ்ட் பின்னடைவு பெற்றுச்சோ அப்போதே அசுர வளர்ச்சியை பெற ஆரம்பிச்சிருக்கு. எப்படி கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் பின்னடைவு அடைஞ்சதும் பாஜக வந்துட்டு மிகப்பெரிய ஒரு எதிர்கட்சியாக மாறி இருந்தாலுமே mamata banerjee தன்னுடைய இந்த திரிணாமுல் காங்கிரஸோட இடத்தை விட்டு கொடுக்காமே தொடர்ந்து அவருடைய தேர்தல் களத்துல அவருக்கான அந்த தலைமை நிலையில இப்ப வரைக்குமே பிரச்சாரங்களை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இப்ப என்னன்னு பார்த்தா மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் இடதுசாரிகளை பத்தி எந்த விதமான பேச்சுக்களையும் எடுத்து வைக்காம மோடிக்கும் மம்தா பானர்ஜிக்கும் இடையே இருக்கக்கூடிய இந்த கடும் போட்டியை மட்டும் மையப்படுத்தி இவங்களுடைய இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் தற்போது அமைஞ்சிருக்கு. கம்யூனிஸ்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மூன்றாவது ஒரு கட்சியா தான் அங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல பார்க்கப்பட்டுட்டு வந்தாலுமே கூட தற்போது வட மாநிலங்கள் தனக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான நிலையை கொடுக்கும் அப்படிங்கிற வகையில மோடியோட பல மிக முக்கியமான பிரச்சாரங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கிற மாதிரி மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க mamata banerjee. கள நிலவரங்களின்படி பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மோடியோட தேர்தல் பிரச்சாரத்திற்கும் அவங்க நிர்வாகிகள் செஞ்ச செயல்பாட்டுக்கும் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அப்படியே பல சொதப்பல்களை தான் மேற்கொண்டுட்டு வராங்கிறதா இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியதா இருக்கு. எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா தன்னுடைய பிரச்சாரத்துல ஒரு நல்ல திட்டமிடலையும் மற்றும் மக்கள் மத்தியில பாஜகவை பத்தின ஒரு புரிதலை ஏற்படுத்தணுங்கிற வகையில மோடி மற்றும் அவங்களுடைய சார்ந்த நிர்வாகிகள் பேசிட்டு இருக்கக்கூடிய எல்லா திட்டங்களும் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அப்படியே சொதப்பல்ல ஈடுபட்டு இருக்கிறதா இப்ப வட மாநிலங்கள்ல மோடியோட இந்த வாக்கு சதவீதத்தை குறைக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமா அமைஞ்சிருக்கு. மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான வாக்கு வங்கியை Mamata Banerjee கைப்பற்றி இருக்கிறதால மோடிக்கு மேற்கு வங்கத்துல மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்துங்கிறதான் பல குறிப்பிட்ட கள நிலவர ஆய்வுகள்லாம் வந்து வெளிப்படுத்துது. இதுல இன்னொரு தகவல் என்னன்னு பார்க்கும் பொழுது, இடதுசாரிகள் திரிணாமுல் காங்கிரஸை தாக்கி தான் பிரதானமான பிரச்சாரத்தை எல்லாம் மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. இடதுசாரிகள் திரிணாமுல் காங்கிரஸை தோற்கடிப்பதை தான் தங்களுடைய முதல் இலக்காகவும் கருதிட்டு இருந்தாங்க. இதுவரைக்குமே அவர்களோட வாக்கு வங்கியாக இருந்த வாக்குகள் பெருமளவும் பாஜகவுக்கு மாறி இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல நம்ம குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு தகவலா அமைஞ்சிருக்கு. இதன் காரணமாக பாஜகவோட வாக்கு வங்கி சரசர சரவென உயர்ந்திருக்கு. அதே சமயம் இடதுசாரிகளோட வாக்கு வங்கி ஒற்றை இலக்கு சதவீதத்துக்குள்ள சுருங்கிவிட்டது. எம்பிகளோட கணக்கு ஜீரோ அப்படிங்கிற ஒரு நிலையில தான் மாறி இருக்கு. அடுத்ததாக நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி பட்டியலினத்தவர்கள் மற்றும் ஓபிசி மக்களிடையே தனி கவனத்தை செலுத்தி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கணிசமான வாக்குகளை பெற்று தனக்குன்னு ஒரு வாக்கு வங்கியை நாற்பத்தி எட்டு சதவீதமாக உயர்த்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு அறுதி பெரும்பான்மையோட மேற்கு வங்கத்தை மீண்டும் கைப்பற்றியது திரிணாமுல் காங்கிரஸ். இந்த நிலையில இடதுசாரிகளை பொறுத்த வரைக்கும் இப்ப அங்க ஒரு பெரிய ஒரு விஷயமாக இல்லாம இருந்தாலுமே கூட மேற்கு வங்கத்துல மோடியை எதிர்த்து நிற்கக்கூடிய Mamata Banerjee அவர்கள் அவங்களுடைய பெரும்பான்மையான வாக்குகளை தற்போதும் தன்னுடைய கைக்குள்ள வச்சிருக்கிறது மட்டும்தான் இன்னைக்கு பாஜகவிற்கு மிக முக்கியமான ஒரு பின்னடைவாகவும் மம்தா பானர்ஜிக்கு மிக முக்கியமான சாதகமான ஒரு நிலையா அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு இந்த காணொலியில மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் இடதுசாரிகளோட இந்த பாதகமான நிலையும் மோடியை எதிர்த்து Mamata Banerjee அவர்களோட இந்த முன்னேற்றமான ஒரு சூழ்நிலை பத்தின ஒரு தேர்தல் கள நிலவரத்தை பத்தி தான் பார்த்திருக்கோம். இது போன்ற பல அரசியல் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Kural வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.